அவர் ஒரு கோட்பாடை உருவாக்கி இதுபடி பின்பற்றுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். ஆனால் இவங்க அதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, இவர்கள் திட்டமிட்டு இத்தனை வருடங்களாக இந்த காதல் மறுப்பு திருமணத்தை, அந்த அந்த கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து ஐயா வள்ளலார் அவர்களை எடுத்துக்கொள்கிறார்கள். அதே மாதிரி கடவுள் மறுப்புங்கிற விஷயத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஐயா வள்ளலார் அவர்களை எடுத்துக்கொள்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. பத்து வருஷமாக ஒரு கட்சி நடத்துறீங்க, முதலமைச்சர் ஆகணுங்கிற கனவுல வரீங்க, ஒரு பூத் ஏஜென்ட் கூட வந்து உருப்படியாக அந்த இரநூத்தி முப்பத்தேழு தொகுதிக்கு உங்களால் பண்ண முடியல அப்படின்னா அப்போ அந்த சி உங்களுக்கு அந்த கட்டமைப்பே இல்லைல்ல. நீங்கள் அந்த ரெண்டாவது இடம் இல்லை, நீங்கள் முதலிடமே வந்தாலும் தமிழினத்திற்கு உங்களால் வந்து நல்லது செய்ய முடியும்.
ஸ்பாட்லைட் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து தமிழ் தேசிய தளத்தில் இயங்கிட்டு இருக்க கார்த்திக் பாலா அவர் தான் நம்ம வந்து நேர்காணல் செய்யிருக்கோம். வள்ளலார் பெருவழியில் தமிழக அரசு ஒரு சில கோடிக்கு வந்து பில்டிங் கட்டி சில சர்வதேச மையம் திறக்க இருக்காங்க. அதோட நோக்கம் என்னென்னா, வள்ளலாரோட கோட்பாடுகள் வந்து சர்வதேச அளவில் கொண்டு போகிறதுக்காக, அது ஒரு அந்த விஷயத்தை கொண்டு போகிறதுக்காக அந்த அந்த இது வந்து திட்டம் வந்து செயல்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற மக்களும் பல்வேறு தமிழ் தேசத்தில் இயங்குகிற சில மணியரசன் போன்றவர்களும் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஐயா வள்ளலாரை பற்றி பேசுவதற்கு முன்னால் முதல்ல வள்ளலார் அவர்களை பற்றிய இங்கே பல விமர்சனங்கள், பல என்ன சொல்கிறது, போலி வரலாறுகள்லாம் உருவாகிட்டு இருக்கு. முதல்ல வந்து ஐயா வள்ளலார் அவர்களை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. ராமலிங்கம் அடிகள் அப்படின்னு அவர் வந்து ஆன்மீக ரீதியாக பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து கருணீகர் குலம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ அடையாளப்படுத்துகிறாங்க. இந்த கருணீகர் அப்படிங்கிற குலம் வந்து வெள்ளக்காரங்காலத்தில் தான் உருவாகுது, தொழிலை அடிப்படையாக வைத்து. இன்றைக்கி அதை ஜாதிங்கிற மாதிரி பேசுகிறோம், பட் அது வந்து ஒரு தொழிலை மையப்படுத்தி கரணம் பார்க்குறவங்க. இது வந்து சவுத் சைடில் வந்து வேளாளர்கள் செஞ்சாங்க, நார்த் சைட்லேயும் வேளாளர்கள் தான் செஞ்சாங்க. பட் நார்த் சைடில் என்ன, நார்த் நார்தன் பார்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆந்திராவில், கர்நாடகாவில், அப்புறம் இந்த நார்தன் பார்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலை மையப்படுத்தி அடிப்படையாக செஞ்ச கரணம் பார்க்குறவங்க எல்லாரையும் கருணீகருங்கிற காமன் டேர்மில் அழைச்சி இன்றைக்கி அது கேஸ்டா மாதிரி நிற்கிது. இதுக்குள்ள தமிழர் மரபு இருக்குது, தெலுங்கு மரபு இருக்குது, கன்னட மரபு இருக்குது, மூணுமே இருக்குது. ஐயா வள்ளலார் அவர்கள் தூய தமிழர் மரபை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுதான் ஐயா வள்ளலார் அவர்களை பற்றி. தமிழர் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னன்னா, தமிழர் ஆன்மீகத்தில் வீடு பேறு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இறுதி நிலை. நம்மளுடைய கோட்பாடுலேயே வீடு பேறு அப்படிங்கிறது தான் இறுதி நிலை. ஐயா வள்ளலார் அவர்கள் இந்த வீடு பேரை மையப்படுத்தி தான் த்ரூ அவுட் ட்ராவல் பண்ணி அவருடைய அருள் நெறியை, அதாவது அவருடைய ஆற்றலை பயன்படுத்தி நமக்கு வந்து நிறைய விடயத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஆரியமும் திராவிடமும் ஒன்று, இது தெரியாதவர்கள் ம மக்கள்கள் மக்கள்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு. இது ஏன்னா இங்கே இப்போ உதாரணத்துக்கு ஐயா வள்ளலார் என்ன சொல்கிறாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து டிசண்டன்ஸ் ஆஃப் சித்ரகுப்தா அப்படிங்கிறாங்க. சித்ரகுப்தாவுக்கும் தமிழர் நிலத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஐயா வள்ளலார் அவர்கள் எங்கேயாவது இதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா, குறிப்பு எழுதி வச்சிருக்கிறாரோ? ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு அதாவது இந்த ஆரியம், ஆரிய சித்தாந்தம் அப்படின்னு பேசுகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயா வள்ளலாரை இந்தியாக்குள்ளே கொண்டுட்டு போகிறதுக்கு என்ன முயற்சி பண்ணுறாங்கன்னா, இவர் வந்து காயஸ்தா மரபில் வந்தவர். காயஸ்தா மரபு யாருன்னா டிசண்டன்ஸ் ஆஃப் சித்ரகுப்தா. இந்த காயஸ்தா மரபுக்கு முன்னோடி யாரு, எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா பிராமின்ல இருந்து உருவானவங்க தான் காயஸ்தா அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய ஒரு ஹிஸ்ட்ரி, ஃபேக் ஹிஸ்ட்ரி வந்து எழுதி ஐயா வள்ளலார் அவர்களை த்ரூ அவுட் இந்தியா கொண்டு போக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திராவிடம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வள்ளலார் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை உடையவர், சனாதனத்தை எதிர்த்தவர், அதுக்கப்புறம் வந்து இவர் இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் ஐயா வள்ளலாரை எடுத்துக்கொண்டு இவர்கள் ஆன்மீகத்தை பரப்பவில்லை. ஐயா வள்ளலார் அவர்களே வந்து ஜாதி மதம் இனம் மொழி எதுவும் இருக்கக்கூடாது, கோயிலுக்குள்ளே எல்லாரும் போகலாம், இதை செய்யலாம் அதை செய்யலான்னு ஐயா வள்ளலார் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் தமிழர் கோயில்களுக்குள்ளே வந்து என்னன்னாலும் செய்யலாம் அப்படின்லாம் எங்கேயுமே எழுதி வைக்கவில்லை. அவர் ஒரு கோட்பாடை உருவாக்கி இதுபடி பின்பற்றுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். ஆனால் இவங்க அதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, இவர்கள் திட்டமிட்டு இத்தனை வருடங்களாக இந்த காதல் மறுப்பு திருமணத்தை, அந்த அந்த கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து ஐயா வள்ளலார் அவர்களை எடுத்துக்கொள்கிறார்கள். அதே மாதிரி கடவுள் மறுப்புங்கிற விஷயத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஐயா வள்ளலார் அவர்களை எடுத்துக்கொள்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஐயா வள்ளலார் அவர்கள் இதை பற்றி எங்கேயுமே வந்து அதாவது அவர் பொதுவாக ஆன்மீக ரீதியாக பயணிப்பவர்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் இருந்தால் சீக்கிரம் இறைவனடி சேரலாம், வீடு பேர் அடையலாம் அப்படிங்கிற ஒரு விடயத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. அவரோட கொள்கையிலேயே புலால் மறுத்தல், அதுக்கப்புறம் அது அது வந்து மேண்டேட்டரி, புலால் மறுத்தல், அதுக்கப்புறம் எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. அது ஜாதி மதம் இனம் மொழி இதெல்லாம் ஆன்மீகத்துக்கு கிடையாது. அதாவது நீங்கள் வீடு பேர் அடையணும்னு ஆசைப்பட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா அவர்களுக்கு ஜாதி மதம் இனம் மொழிங்கிறது கிடையாது. அதே மாதிரி ஜாதி மதம் இனம் மொழி அப்படிங்கிறது பசிக்கிறவங்களுக்கு அதெல்லாம் பார்க்காத. அப்புறம் வந்து நீ சிறுதெய்வ வழிபாடு, அதாவது குலதெய்வ வழிபாடே நீ செஞ்சாலும் அதை கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படியே நீ மீறி குலதெய்வ வழிபாடு கும்பிட்டாலும் பலி கொடுக்கறது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி இவ இங்கே இங்கே இருக்கக்கூடிய திராவிட திராவிட அரசியலோ இல்லை ஆரிய சித்தாந்த அரசியலோ ஏதாவது ப்ரொமோட் செய்கிறாங்களான்னா கிடையாது. ஆனால் குறிப்பாக அவர்களுக்கு எது தேவையோ அதை இவர் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இவரை ப்ரொமோட் செய்ய நினைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்போ இந்த சர்வதேச கான்செப்ட் என்னத்துக்கு இதை எப்போ எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, இதனால் முதலில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஐயா வள்ளலார் வியாபாரமாக்கப்படுவார், அவருடைய கொள்கை மறைக்கப்படும், தமிழர் மரபுக்கு உண்டான விஷயங்கள் அழிக்கப்படும், அங்கே நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்படும். இத்தனை வருடங்களாக ஐயா வள்ளலார்கள் அவர்களை பொது பொது வெகுஜன மக்கள் வந்து போய் அவருடைய இடத்தில் இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அழிக்கப்படும், மறுக்கப்படும். ஸோ ஒரு கார்ப்பரேட், அதாவது ஐயா வள்ளலாரை வந்து ஒரு கார்ப்பரேட் சாமியார் மாதிரி, அதாவது ஐயா வள்ளலார் பெயரை வைத்து ஒரு கார்ப்பரேட் சாமியார் அங்கே வந்து உட்கார்ந்து உலக ரீதியாக சர்வதேச நாட்டிலேருந்து எல்லாரையும் இங்கெல்லாம் கொண்டு வந்து அது ஒரு பெரிய மல்டி என்ன சொல்கிறது மல்டி டாலர் கம்பெனி மாதிரி அந்த இடம் ஆகும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். இது வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஒரு விஷயங்கள் நடந்தது அப்படின்னா பாரம்பரியமாக பின்பற்றி பின்பற்றிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து அழிக்கப்படும், மாற்றப்படும். இது ஒருபோதும் நம்ம அனுமதிக்கக்கூடாது. இதனால் தமிழர் மரபிற்கும் இவர்கள் செய்ய நினைக்கக்கூடிய விடயத்திற்கும் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது அப்படிங்கிறது தான். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் கட்டணம் கட்டணமாக கட்டினா நாற்பது பர்சன்ட் கமிஷனு, ஸோ அது அதோட போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இதை விட ஒரு பெரிய நுண்ணரசியல் உள்ளே இருக்குது. தமிழர் நிலத்தை பொறுத்த வரைக்கும் தமிழர் நிலம் சிவனிய நிலம். இங்கே மிக மிக முக்கியமான சமயம் கோலோச்சி பல்லாயிரம் வருடங்களாக இருக்கிறது சிவனியம். இப்போ இந்த சிவனியத்தை முற்றிலுமாக மறக்கடிக்க வேண்டும், இதனுடைய வீரியத்தை வந்து குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிவனியத்தை கம் டைரெக்டாக டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அந்த சிவனியத்தை விட மிகவும் இன்னொரு பெரிய பிம்பத்தை உருவாக்கினாலே இது கம்மியாகிவிடும் அப்படிங்கிற ஒரு நுண்ணரசியலும் இதற்குள்ளே இருக்குது. அதனால் கூட இவர்கள் ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து அந்த சிவனியத்தை மறைப்பதற்காக கூட ஐயா வள்ளலார் அவர்களை எடுத்து சர்வதேச இடத்திற்கு கொண்டு போக வைத்து தமிழர் நிலத்தை சிவனிய நிலத்திலிருந்து வேறு ஒரு இப்போ உதாரணத்துக்கு இந்த டிசெண்டன்ஸ் ஆஃப் சித்திரகுப்தர் அப்படி இப்படின்லாம் எழுதி வைக்கிறாங்க இல்லையா, இந்த சிவனியம் அப்படிங்கிற கான்செப்டை மழுங்கடிக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஐயா வள்ளலார் பெயரை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் செய்வதற்கு உண்டான ஒரு சூழ்ச்சியாக தான் நான் பார்க்குறேன். இது வரக்கூடாது. இது வந்து முற்றிலுமாக தமிழர் நிலத்திற்கு ஒரு கேடான விஷயமாக தான் முடியும்.
இப்போ வந்து ஐயா வைகுண்டர் வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து வணங்குறாங்க. இப்போ வந்து இவர் வள்ளலார் ஃபாலோவர்ஸ் குறிப்பிட்ட அளவுக்கு இருக்காங்க. அதனால பல்வேறு மக்கள் குலதெய்வ வழிபாடு, அப்புறம் வந்து சிவனையும் திருமாலை கும்பிட்றது, இப்படியான பல்வேறு கூறுகள் இருக்குது. முருகரை வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து கும்பிட்றாங்க. ஆக இப்படி ஒவ்வொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து இருக்கக்குள்ள ஒரு விஷயத்தை வந்து இவர் வந்து திமுக அரசு எடுத்து அதை வந்து சர்வதேச அளவுக்கு கொண்டு போய் அப்படி பண்ணுறது வந்து அந்த குறிப்பிட்ட மற்ற இதை வந்து மற்ற கூறுகளை வந்து அழிக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்களா?
அதுதாங்க உண்மை. ஏங்க, தமிழ்நாட்டில் வந்து சிவன், அதாவது இந்தியாவிலேயே அதிக சிவன் கோயில் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இதை விட ஒரு சமய ரீதியாக ஒரு மிகப்பெரிய சமயம் தமிழகத்தில் கோலூச்சி இருக்கிறதுங்கிறது வந்து உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ ஏன் திராவிடம் வந்து சிவனியத்தை வந்து உலக அளவில் கொண்டு போக முயற்சி பண்ணல? ஆல்ரெடி எல்லாமே சிஸ்டம் இருக்குது, பதினெட்டு ஆதீனங்கள் இருக்குது. அந்த பதினெட்டு ஆதீனங்களை இன்னைக்கு தமிழக அரசாங்கம் சரியாக பராமரித்து பாதுகாத்து வந்திருக்கானா கிடையாது. அந்த ஆதீனத்துடைய சொத்தையே இவங்க வந்து பல அரசியல் காரணத்தினால வந்து ஆட்டையை போட்டு இன்னைக்கு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதையே இவங்க பாதுகா இன்ன வரைக்கும் வந்து உருப்படியாக பண்ண முடியல. ஏன் இன்னொரு விஷயத்தை வந்து இவங்க மிகப்பெரிய அளவில் ப்ரொமோட் செய்ய ஆசைப்படுறாங்க? இதுல இருந்தே உங்களுக்கு புரிய வேணாமா? சிவ இரநூத்தி எண்பத்தி மூணு சிவன் ஆலயம் சிவன் ஆலயங்களில் வந்து இரநூத்தி எழுபத்தாறு தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ தமிழ்நாடு வந்து எவ்வளோ பெரிய ஒரு சிவனிய பூமியாக இருக்குது அப்படிங்கிறத தமிழர்கள் முதல்ல உள்வாங்கிக் கொள்ளணும். சிவன் வழி வந்தவர்கள் அப்படின்னு வந்து சும்மாலாம் வந்து சொல்லலை இங்கே தமிழர்களை. இப்போ அந்த ஒரு நுண்ணரசியல் என்ன அப்படின்னா இது அதான் எல் நீங்கள் இங்கே நடக்கிறது ஒரு விஷயமா இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பல நுண்ணரசியர்கள் இதற்கு பின்னால் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ஐயா வைகுண்டரா இருக்கட்டும், மற்றவங்க எல்லாம் ஓகே. ஆனால் தமிழர் நிலத்திற்கு உண்டான சிறப்பை அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இதன் மூலமாக செய்ய ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து செயல்படுகிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக நான் பார்க்குறேன்.
சீமான் வந்து ஆங்கில வழி கல்வி கற்று கட்டுறதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு. ஆனால் அவருடைய ஒரு உறுப்பினர் வந்து நாமினேஷன் பண்ணக்குள்ள என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து தமிழே பே பேச தெரியல. ஆனால் சீமான் அதுக்கு மதிப்பு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னா, இது வந்து த திராவிட கட்சி அப்படி பண்ணி வச்சிருக்கு, என் பசங்களும் கூட தமிழ் கல்வியில் படிக்க வைக்க முடியல அப்படிங்கிறாரு. அந்த ஒரு போக்கை எப்படி பார்க்குறீங்க? அப்புறம் இப்போ இப்போ வந்து ஆரியம் பேசக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அலுவல் மொழியாக கூட தமிழ் பல அலுவலர்கள் தமிழ்நாட்டில் இருக்க பல அலுவலர்கள் வந்து ஃபார்ம்ஸ் வந்து இல்லை, எல்லாமே வந்து ஆங்கிலத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இப்படி தமிழ் தேசியமும் அந்த ஆரியம் சார்ந்து இயங்குறவங்களும் இப்படி வந்து தமிழ் மேலே பற்று கொண்டு பேசுகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது உண்மையிலே இது வந்து தவறு தானா, இல்லை எப்படி, உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இது எல்லாமே வந்து ஒரு பெரிய அரசியல் ஸ்டண்ட்டு தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இதில் வந்து ஆரியம் வந்து ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்குது, திராவிடம் வந்து அதை அப்படியே வந்து உண்மையாக்க முயற்சி பண்ணுது, ஆவணத்தை ரெடி பண்ணுது, தமிழ் தேசியம் அந்த ஆவணத்தை பரப்புது. இந்த மூணை தான் இவங்க காலாகாலமாக வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வந்து அண்ணா அவர்கள் காலத்திலேயே வந்து மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கை அப்படிங்கிற கருத்தியல் வந்து தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு பெரிய புரட்சி பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி நாங்கள் இருமொழி கொள்கையை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மக்களை முட்டாளாக்கி வச்சாங்க. அதுவே வந்து இங்கே பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து ஹிந்தி கட்டாயமாக இருந்தாலும் அதில் தமிழ் கட்டாயம். மும்மொழி கொள்கையில் தமிழ் கட்டாயம். இவர்கள் கொண்டு வந்த திராவிட அரசியலால் கொண்டு வரப்பட்ட இருமொழி கொள்கையில் தமிழ் கட்டாயம் கிடையாது. அப்ப இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய தமிழின துரோகம் அப்படிங்கிறது இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு புரியலை. அதாவது தமிழ் அல்லது தாய்மொழி, அதான் இருமொழி கொள்கை. ஆனால் மும்மொழி கொள்கையில் தமிழ் கட்டாயம். நீ ப தமிழ் படித்தாதான் நீ நீ வந்து டென்த்து கிளியர் பண்ண முடியும், இல்லை அன்றைக்கி இருக்கக்கூடிய பியூசியே ஏதோ அதை கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அந்த மும்மொழி கொள்கை கான்செப்ட். அதுலேருந்து இவங்க இருமொழி கொள்கையை எடுத்து ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் டிசைன் டிசைனாக தமிழை எப்படியெல்லாம் அழிக்கலாம் அப்படிங்கிறத கொண்டு ஒவ்வொரு க இதையாக கொண்டு வந்து இன்னைக்கு வந்து தமிழ் எங்கும் இல்லை எதிலும் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எங்கே பார்த்தாலும் ஆங்கில ஆங்கிலத்தில் தான் எழுதி வச்சுருக்காங்க. இங்கே பல பேர் வந்து இன்றைக்கி தமிழ் படித்தா வேலை கிடைக்காதுங்கிற மனநிலையில் வேறு வழி இல்லாமல் ஒரு தரமான தமிழ் வழி கல்வியும் கிடையாது. மீறி அங்கே போய் படித்தா அந்த பியர் குரூப் சரௌண்டிங் என்விரான்மெண்ட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ தமிழை அழித்ததில் மிகப்பெரிய பங்கு திராவிட அரசியலைத்தான் சாரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இவங்க ஏகப்பட்ட பள்ளிகள் நடத்துகிறாங்க, ஏகப்பட்ட சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் நடத்துகிறாங்க. ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க இவங்க வெளியே, ஆனால் இவங்களே சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தி ஹிந்தியை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. தமிழ் வழி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பயங்கரமாக பேசுவாங்க, தமிழ் தான் முக்கியமாங்க. ஆனால் இவர்கள் இந்த திராவிட கட்சிக்காரர்களோ திராவிட அரசியல்வாதிகளோ ஏதாவது ஒரு சு அருமையான ஒரு தரம் இருக்கக்கூடிய தமிழ் வழி கல்வி ஏதாவது ஒன்று நடத்தியிருக்காங்களான்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள், கிடையாது. இன்னைக்கு ஒரு இது பண்ணியிருக்காங்க கொஞ்சம் போன வாரத்துலையா, டென்த்துக்கு வந்து தமிழ் கட்டாயம் இல்லையா. இந்த கொடுமைலாம் இங்கே எந்த மாநிலத்திலேயாவது நடக்குமா? இவங்க தான் தமிழை காப்பவர்களாம், தமிழ் இனத்தை காப்பவர்களாம், தமிழ்நாடு தமிழர்களை காப்பவர்களாம். இதெல்லாம் எங்கே போய் நீங்கள் யோசிப்பீங்க இந்த மாதிரிலாம்? இன்னை இன்னைக்கு வந்து பிற இனத்தவர்கள் வருவாங்க, அவங்க தாய்மொழியில் வந்து நூற்றி நூற்றி தொண்ணூத்தெட்டு நூற்றி தொண்ணூத்தொம்போது அப்படின்னு மார்க் எடுத்து அவங்க ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்குவாங்க தமிழ்நாட்டில். இன்றைக்கி தமிழ்நாட்டில் தமிழ் தமிழே படிக்காமல் இன்னொருத்தன் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டுன்னு வாங்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்காங்க இந்த திராவிட அரசியல். இது எப்படி தமிழர்களை காக்கக்கூடிய அரசியல்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அதே மாதிரி இப்போ சீமானவர்கள் ஓகே, சீமானவர்கள் சொல்கிற இந்த விஷயம் சரி, ஆனால் அவர் தமிழ் இனத்திற்காக உண்மையாக செஞ்சாரா, தமிழர் வளர்ச்சிக்காக பேசினாரா, அவர் செஞ்ச செயல்கள்லாம் இருக்கான்னா கிடையாது. இதே இப்போ எல் அரசியல் அப்படிங்கிற க இதில் வந்து இவங்க ஏதோ பேசணுன்ட்டு எல்லாம் பேசிடுறாங்கங்க. செயல் வடிவம், செயல்பாடு, உண்மையாக அந்த நோக்கத்திற்காக நடக்கிறது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இவங்க பேசுறது முழுக்க வெறும் வார்த்தைகள் தான்.
இப்போ சீமான் என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழ் வழி கல்விகள் இல்லைங்கிறாரா, தமிழ் வழி கல்விகள் அட்மாஸ்பியர் சரியா இல்லைன்னு சொல்ல வராரா?
தமிழ் வழி கல்வி ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. நிறைய தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு. இப்போ இங்கே இப்போ சிபிஎஸ்சி இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் தான் எல்லா குழந்தைகளையும் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். பை டிஃபால்ட்டாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய தலை தலைமுறைகள் வந்து இப்போ ஹிந்தி கற்றுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாச்சு. அதே மாதிரி சமச்சீர் கல்வி அப்படிங்கிறது ஒரு அது வந்து ஒரு தரம் இல்லாத ஒரு கல்வி. அதை தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் படிக்க வைத்து அந்த கல்வியை படிப்பதனால் வேற வழி இல்லாமல் நீட்டில் வந்து காம்பீட் பண்ண முடியல, வேற இந்தியாக்குள்ள மற்ற சம்மந்தப்பட்ட தேர்வுகளில் வந்து கம்பீட் பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ தரமில்லாத கல்வி. இதில் வந்து இவங்க திட்டமிட்டு இவர்களுடைய அரசியலை படிக்க வைப்பதற்காகவே இவர்கள் சமச்சீர் கல்வின்னு ஒன்று உருவாக்கி இங்கே முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்க தமிழக மக்களை. நான் என்னத்துக்கு ஈவராவை பற்றி படிக்கணும்?
நான் என்னத்துக்கு திராவிட சித்தாந்தத்தை பற்றி படிக்கணும்? நான் என்னத்துக்கு திராவிட அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கணும்? பள்ளிக்கூடத்தில் எனக்கு எதுக்கு சார் இதெல்லாம்? இதெல்லாம் நான் படித்தாதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய group one, group two, group three, group four exam எழுத முடியுங்கிற ஒரு சூழலை இவர்கள் இவர்களுடைய ப அதிகாரத்தை வைத்து நீங்கள் ஒன்று உருவாக்கி வச்சு இன்றைக்கி இதெல்லாம் அவர்களை வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிவிட்டு அவர்களுடைய சித்தாந்தத்தை பாதுகாப்பதற்கு இந்த கல்வியை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், திராவிடர்களால், அதாவது இந்த திராவிட சித்தாந்தத்தால் தமிழர்கள் உண்மையாகவே அழிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த திரா தமிழை வைத்து திராவிடர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு இடங்களாக வரலாற்றில் இருக்கிறதோ அந்த இடத்தை அத்தனையும் இவர்கள் தங்களை பற்றி, அதாவது திராவிடர் திராவிடர்கள் தான், அதாவது இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, திராவிடம் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து காலத்திற்கு ஏற்ப நீங்கள் அர்த்தம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இவர்கள் சொல்றக்கூடிய திராவிடர்கள் யாருன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, இந்த நாளையும் சேர்ந்த நிலப்பரப்பை திராவிடம்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையான வரலாற்றில் தமிழர் இனத்தை தான் திராவிட இனம் அப்படிங்கிறது குறிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு வேற ஒரு டாபிக்கு, அதை நம்ம தெளிவாக நம்ம விவாதிப்போம், அப்போ தான் இது புரியும். ஆனால் இவர்கள் சொல்ல நினைப்பது என்னன்னா, தமிழர்களுக்கு எங்கெங்கெல்லாம் பெருமை இருக்கிறதோ அதில் இவர்களும் கூட சேர்ந்து நின்றுக்கிட்டு நாங்கள் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழருக்கு உண்டான பெருமையை இவர்கள் தெளிவாக சொல்ல விடுவதில்லை. நீங்கள் உதாரணத்துக்கு த தொல்லியல் துறையை எடுத்துக்கோங்களேன், தமிழி எழுத்துக்கள் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த தமிழி எழுத்துக்களை சொல்லாமல் தொல்லியல் துறையில் இருக்கக்கூடிய பிற இனத்தவர்கள், அதாவது இப்போ தொல்லியல் துறையில் வந்து இந்த நாகசாமி, அப்புறம் இன்னும் லெஜண்ட்லாம் நிறைய பேர் இவங்களே சொல்லுவாங்க, அவங்க எல்லாமே வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். அவர்கள் தான் சொல்கிறார்கள் அது வந்து திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு. ஏன் தமிழி மொழி குடும்பம்னு அவர்களால் சொல்ல முடியவில்லை என்றால் அவர்கள் தமிழர்கள் இல்லை என்பதால் தான். தமிழ்நாட்டு தொல்லியல் துறை பிற இனத்தவர்கள் கட்டுப்பாட்டில் ஆளுமையில் இருந்தால் இப்படி தான் நாசமாக போகும். தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டு அதிகாரம், தமிழ்நாட்டு தொல்லியல் துறை, இன்னும் தமிழ்நாட்டில் என்னென்ன துறைகள் இருக்கோ அது அனைத்திலும் மேலிடத்தில் இருப்பவர்கள் தமிழர் மரபு இல்லாதவர்கள். ஒன்று ஆரிய மரபாக இருக்கும், இல்லை பிற இன மரபாக இருக்கும், இல்லை நாகர மரபாக இருக்கும். இவர்கள் தான் தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும் போய் உட்கார்ந்து கொண்டு உண்மையான தமிழர் வரலாறுகளையும் உண்மையான தமிழர் மரபுகளையும் பண்பாட்டையும் எல்லாத்தையும் வந்து கூறு போட்டு இன்னைக்கு வந்து இந்த கோவில் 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 வழிபாடாக இருக்கட்டும், பாரம்பரியமாக இருக்கட்டும், பல கோயில்கள் இடிப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே நடக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் தமிழர்கள் கையில் ஆளுமை இல்லை.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இயல்பாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்துக்கு வரக்கூடிய சூழல் தான் இன்றைக்கி இருக்குது, பலர் தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ப பாஜக கூட பம்மிக்கிட்டு சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. என்னென்னா, தடலடையாக வந்து அந்த தொகுதிக்கு சம்மந்தம் இல்லாத வேட்பாளரை வந்து போடுறாங்க, அது பெண் வேட்பாளராக நிப்பாட்டுறாங்க. அப்புறம் சின்ன வாங்குறதுல வந்து கோட்டை விடுறாங்க. அப்புறம் வந்து சின்ன வேற ஒரு சின்ன வந்த பிறகு அதை வந்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து அவ்வளோ எவ்வளோ வந்து அவர் லேசியாக நடந்துக்கிட்டாலும் இன்றைக்கி அந்த சின்ன வந்து மக்கள்கிட்ட போய் பயங்கர ரீச் ஆகிடுச்சு. இப்போ அவருடைய கான்செப்ட் படி அவர் வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் அந்த அரசியல் வந்து இறங்கியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பாஜக பின் தன் பின் தள்ளிட்டு மூணாவது இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்துக்கு வரக்கூடிய ஆள் நபர் வந்து நீங்கள் மூன்றாவது இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த அரசியலை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உள்ள சீமானை வந்து முதல்ல போட்டி போட்ட உடனே தன்னை வந்து சிஎம் ஆக்கலன்னு ஒரு வெறுப்புணர்வு பண்ணுறாரா, இல்லை வந்து இந்த அரசியலே தப்பு தப்பாக தான் பண்ணுறாரா அவர்? உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அவர் அப்படிலாம் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணுற அரசியல் இப்போ எப்படி தெரியுது அப்படின்னா, வெறுப்புணர்வு அந்த மாதிரி கருத்தியலெல்லாம் விட அவர் வந்து அவர் சொன்னதற்கும் செய்வதற்கும் எதுவும் வந்து நேர்மையாக இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பார்வையாக நான் வைக்கிறேன். ஏன்னா அவர் நிறைய விஷயங்கள், இப்போ அந்த ஓட்டு விஷயமே நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா, இதுவே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பத்து வருஷமாக ஒரு கட்சி நடத்துகிறீங்க, முதலமைச்சர் ஆகணுங்கிற கனவுல வரீங்க, ஒரு பூத் ஏஜென்ட் கூட வந்து உருப்படியாக அந்த இரநூத்தி முப்பத்தேழு தொகுதிக்கு உங்களால் பண்ண முடியல அப்படின்னா அப்போ அந்த சி உங்களுக்கு அந்த கட்டமைப்பே இல்லைல்ல. நீங்கள் அந்த ரெண்டாவது இடம் இல்லை, நீங்கள் முதலிடமே வந்தாலும் தமிழினத்திற்கு உங்களால் வந்து நல்லது செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் பேசிய விஷயங்கள் அந்த மாதிரி, மாட்டுக்கறியை திங்கிற தின்னுன்னு விளம்பரப்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்து சம்மந்தமே இல்லாமல் பொய் வரலாறுகளுக்கு ச சப்போர்ட் பண்ணது, நிறைய விஷயங்கள் தமிழர்களுக்கு எதிராக தான் வந்து நீங்கள் வரலாறுங்கிற பேரில் பேசியிருக்கீங்க. தம் தமிழர் மரபுக்கு சம்மந்தமில்லாத விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் ப்ரொமோட் செஞ்சுருக்கீங்க தமிழ் தேசியங்கிற பேரில். இப்போ நீங்கள் வந்தாலும் இதை தான் பண்ண போகிறீங்க. இதனால் வந்து தமிழர் இனத்திற்கோ தமிழர் மரபிற்கோ வந்து ஏதாவது நல்லது நடக்க போதானா எனக்கு தெரிஞ்சு இல்லை. இதை நீங்கள் நீங்கள் உங்கள் தமிழ் தேசியம், நாம் தமிழர் தமிழ் தேசியம் என்பது திராவிட சித்தாந்தத்தை எந்த ஒரு இடையூறின்றியும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு அதே ஈவேராவையும் அதே இவர்கள் அந்த பெண்ணிய கொள்கையையும் அதே அந்த என்னென்ன சித்தாந்தம்லாம் வச்சுருக்காங்களோ அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு இன்னைக்கு நவீன வடிவில் தமிழ் தேசியம் என்கிற பெயரில் சீமானால் உருவாக்கப்பட்டு உண்மையான மரபு வழி தமிழர்கள், தமிழர் இனத்தவர்கள் இந்த தமிழ் தேசியங்கிற கருத்தியலுக்குள்ளே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய முதலமைச்சராக ஆகிடக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தூய தமிழர் மரபுகளை காயடிப்பதற்கு உண்டான வேலையை தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிறது தான் எனக்கு புரிய பார்க்கும்போது தெரியுது. எனக்கு அவர் மேலே அந்த அளவுலாம் நம்பிக்கை இல்லைங்க.